முதலாவதாக, அனைத்து சாதி அர்ச்சகர்களுக்கு அவமரியாதை. தந்தை பெரியாரின் நெஞ்சில் ஈட்டியை குத்தி இருக்கிறது திமுக அரசு. அனைத்து சாதி அர்ச்சகர்கள் திட்டத்தின்படி தமிழ்நாட்டின் பல்வேறு கோயில்களில் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் அவமதிக்கப்படுவதாகவும், வழிபாடு நடத்துவதற்கு பதிலாக கோயில்களை தூய்மைப்படுத்தும் பணியில் அவர்கள் ஈடுபடுத்தப்படுவதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. இந்த தீண்டாமைக்கு முடிவு கட்ட வேண்டிய அரசு இந்த அநீதியை ஊக்குவிப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தில் நியமிக்கப்பட்ட 24 அர்ச்சகர்களில் 10 பேர் தங்களை கருவறைக்குள் செல்ல அங்குள்ள பரம்பரை அர்ச்சகர்கள் விடுவதில்லை. கோயிலை சுத்தம் செய்யும் பணிதான் வழங்கப்படுகிறது. எந்த கோயிலுக்கு அர்ச்சகர்களாக நியமனம் செய்யப்பட்டோமோ அதை விடுத்து பக்தர்களே வராத கோயில்களுக்கு அனுப்பப்படுகிறோம். பரம்பரை அர்ச்சகர்கள் எங்களை அவமானப்படுத்துகின்றனர் என்று குற்றம் சாட்டியதாக தி டெட்டி நெக்ஸ்ட் இதழில் செய்தி வெளியாகியுள்ளது. இது பற்றி அதிகாரிகளிடம் புகார் செய்தால் அவர்களும் பரம்பரை அர்ச்சகர்களுடன் இணைந்து எங்களை அவமானப்படுத்துகின்றனர். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் புகார் செய்த போதிலும் அதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட அனைத்து சாதி அர்ச்சகர்கள் கூறியுள்ளனர். அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டம் 2006-2011 திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை எதிர்த்து நீதிமன்றங்களில் தொடரப்பட்ட வழக்குகளால் முடக்கப்பட்டிருந்த இத்திட்டம் வழக்குகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்ட நிலையில் 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. இந்த திட்டம் தந்தை பெரியாரின் கனவு என்றும் இதன் மூலம் பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள் அகற்றப்பட்டதாகவும் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியிருந்தார். ஆனால் பல ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு அர்ச்சகர் ஆக்கப்பட்ட இடைநிலை சாதியினருக்கு உரிய அதிகாரத்தையும் மரியாதையையும் பெற்றுத்தர தமிழக அரசு தவறிவிட்டது. இதுதான் திமுக அரசின் சமூக அநீதியாகும். தமிழக அரசு நினைத்தால் அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தில் நியமிக்கப்பட்டவர்கள் தான் கருவறையில் அர்ச்சனை செய்வார்கள் என்று அறிவித்திருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. இது தொடர்பாக அமைச்சரிடமும் அதிகாரிகளிடமும் அளிக்கப்பட்ட புகார்கள் மீது அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு காரணம் பரம்பரை அர்ச்சகர்களை கண்டு அரசு அஞ்சுவதுதான். இப்படிப்பட்டவர்கள் அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தை செயல்படுத்தி இருக்க வேண்டியிருக்கும். திட்டத்தை செயல்படுத்தியதன் மூலம் பெரியாரின் நெஞ்சில் தைத்த நூல் அகற்றப்பட்டுவிட்டது என்று ஆட்சியாளர்கள் கூறினார்கள். ஆனால் அனைத்து சாதி அர்ச்சகர்கள் அவமானப்படுத்தப்படுவதை வேடிக்கை பார்ப்பதன் மூலம் தந்தை பெரியாரின் நெஞ்சில் ஈட்டியை குத்தியிருக்கிறது திராவிட மாடல் அரசு. இதற்கு பரிகாரம் காணும் வகையில் இன்னும் அதிக எண்ணிக்கையில் அனைத்து சாதி அர்ச்சகர்களை நியமித்து அவர்களுக்கு கருவறையில் பூசை செய்யும் அதிகாரத்தை அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். 2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடந்த 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கியிருக்க வேண்டும். கொரோனா உள்ளிட்ட காரணங்களும் தாமதமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த ஆண்டு இறுதியில் தொடங்கும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தப்படுமா? விடையளித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அது குறித்த முடிவு விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவான மனநிலையில் மத்திய அரசு இருப்பதாக ஊடகங்களில் வந்துள்ள செய்திகள் தெரிவிக்கின்றன. இது உண்மை என்றால் இந்தியாவில் சமூக நீதியை காக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் அவசியமானது. 2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்துவதில் எந்த சிக்கலும் இல்லை, எந்த தடையும் இல்லை. வழக்கமான மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக திரட்டப்படும் புள்ளி விவரங்களுடன் சாதி என்ற ஒரே ஒரு வார்த்தை அல்லது ஒரு பிரிவை சேர்த்தால் மட்டும் போதும். இதற்காக எந்த கூடுதல் செலவும் ஏற்படாது. மாறாக சாதி வாரி விவரங்கள் திரட்டப்படுவதால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கிடைக்கும் பயன்கள் எல்லை இல்லாதவை. சமூக நீதியை வழங்குவதில் நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உச்சவரம்பை உடைக்க இந்த விவரங்கள் உதவும். எனவே 2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்த மத்திய அரசு முன்வர வேண்டும். மத்திய அரசின் சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க தமிழக மக்களின் சமூக பொருளாதார கல்வி நிலை சார்ந்த சாதிவாரி கணக்கெடுப்பை, அதாவது கேஸ்ட் சர்வே, தமிழ்நாடு அரசு தான் எடுக்க வேண்டும் என்பதால் அதற்கான முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். மிக மிக முக்கியமானது மது கஞ்சா கலாச்சாரத்துக்கு தமிழக அரசு முடிவு கட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் சராசரியாக அனைத்து குடும்பங்களிலும் ஒரு குடிகாரரை தமிழக அரசின் மதுவிலக்கு கொள்கை உருவாக்கிவிட்ட நிலையில் அடுத்த அச்சுறுத்தலாக கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ராஜாஜி ஓமந்தூரார் பகவதியார் கொண்டு வந்த மதுவிலக்கு கொள்கையால் இந்த மதுவிலக்கு கொள்கையில் அறிஞர் அண்ணா அவர்களும் உறுதியாக இருந்தார். 1972ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஒரு தலைமுறை மது என்றால் என்ன என்பது தெரியாத நிலை உருவாகி இருந்தது. ஆனால் அதன் பின் 1971ஆம் ஆண்டில் தொடங்கி இன்று வரையிலான 52 ஆண்டுகளில் ஒரு சில ஆண்டுகள் தவிர மீதமுள்ள அனைத்து காலங்களிலும் மது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் பின் வந்த 3 தலைமுறைகள் மதுவுக்கு அடிமையாகி மீள முடியாமல் தவித்து வருகிறது. மதுவால் மக்கள் சீரழிந்தது போதாது என்று கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டமும் பயன்பாடும் அச்சப்படத்தக்க அளவில் அதிகரித்திருக்கிறது. இது எத்தனை கோடி இளைஞர்களையும் சிறுவர்களையும் பழிவாங்கும் என்று தெரியவில்லை. மது பழக்கம் பல ஆண்டுகளில் மனிதர்களை முடக்கும் என்றால், கஞ்சா பழக்கம் ஒரு சில ஆண்டுகளில் மனிதர்களை மனதளவிலும் உடல் அளவிலும் நோயாளிகளாக்கிவிடும். கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும், கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகும். தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு மது கஞ்சா கலாச்சாரத்திற்கு உடனடியாக முடிவு கட்ட வேண்டும். மாலை முழுவதும் இந்த ஒரு செய்தி. தமிழகம் முழுவதும் உளவுத்துறை அதிரடி வேட்டை. போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு 850 போலீஸ் அதிகாரிகள் குழந்தை. டிஜிபியிடம் பட்டியல் ஒப்படைப்பு. இது 850 போலீஸ் அதிகாரிகள் என்பது இது வந்தது தப்பு. தப்புன்னா குரல் போட்டுக்கிறாங்க, ரொம்ப பொறுத்தல போட்டுக்கிறாங்க. ஒரு 10% போலீஸ் அதிகாரிகள், 10 கீழே 5 7 6 7 மீதி பேர் எல்லாம் குழந்தை. 10 வயசு குழந்தைகள் நாசமாக போகும், பெண் குழந்தைகள் நாசமாக போகும், மாணவர்கள் நாசமாக போகட்டும், இளைஞர்கள் நாசமாக போகட்டும், அந்த குடும்பம் ஒழிஞ்சு போகட்டும். எங்களுக்கு வந்தால் போதும், வந்தால் போதும், வந்தால் போதும் என்று வந்தால் போதும், எங்களுக்கு சேர வேண்டிய மூட்டை வந்தால் போதும் என்று நினைக்கிற இந்த போலீஸ் அதிகாரிகளை தண்ணீர் இல்லாத காடு எந்த நாடு? தண்ணீர் இல்லாத காடு அது எந்த நாடு? ஆப்பிரிக்காவிலும் தண்ணீர் இல்லை.
சிம்பாவே சிம்பாவே அனுப்பிச்சிடலாம்.
அங்கான்னு சொல்லலாமா?
அவன் அங்கே பஞ்சு தலைவலிச்சாங்க.
அதான் சொல்லலாமா? அங்கான்னு சொல்லலாம். ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்களா? இவர்களெல்லாம் மரியாதை சொல்றேன், இவர்களெல்லாம் இந்த தொப்பியை போட்டுக்கொண்டு காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு இந்த இளம் தலைமுறை வாழ வேண்டிய இந்த இளம் தலைமுறை கெட்டு சீரழிந்து போகட்டும் என்று வேடிக்கை பார்க்கின்ற இவர்களுக்கு இந்த உத்தியோகம் தேவையா? இந்த சட்டம் தேவையா? இந்த தொட்டி தேவையா? இன்னொன்று, இவர்களுக்கும் பிள்ளைகள் பேத்திகள் இருக்கத்தானே செய்வார்கள் இல்லையா? இருக்கிறாங்கல்ல. அவர்களும் அது கெட்டு போக மாட்டார்கள் என்பது கெட்டு போகக்கூடாது. கெட்டு போக மாட்டார்கள் இவர்களுக்கு தெரியாமலே அது கெட்டு போக மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? ஏனென்றால் அந்த வணிக கும்பல், விற்கிற கும்பல் இந்த மாணவர்களே ஏஜெண்டா போட்டு வச்சிருக்காங்க. கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு செய்யப்படும் மாபெரும் துரோகம். தமிழக அரசின் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு மது கஞ்சா கலாச்சாரத்திற்கு உடனடியாக முடிவு கட்ட வேண்டும். இந்த கஞ்சா எங்கெருந்து வருது, யாரு ஏஜென்ட்டு, எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க? இப்போ கல்லூரி பள்ளிக்கூடத்துலேயே அங்கே இருக்கிற பையன்களையே வந்து ஏஜென்டாக பிடிச்சிடுறாங்க. 4 பேர் 4-5 பேர் அந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் 2 பசங்களை 3 பசங்களை ஏஜென்டாக பிடிச்சிடுறாங்க. அவனுக்கு காசு கொடுத்துருது அந்த பையனுக்கு. அவன் உள்ள அப்படியே உள்ள அவனே உள்ள விற்க ஆரம்பிக்கிறான். இந்த கொடுமை நடக்கலாம். TNPSC மூலம் நிரப்பப்படும் 4ஆம் தொகுதி பணியிடங்களின் எண்ணிக்கையை 15,000 உயர்த்த வேண்டும். தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட 4ஆம் தொகுதி, அதாவது குரூப் 4 பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு கடந்த ஜூன் 98ஆம் தேதி 9ஆம் தேதி கடந்த ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்வின் மூலம் 6244 பேர் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 16 லட்சம் பேர் இந்த தேர்வுகளை எழுதிய நிலையில் காலி இடங்கள் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்தன. ஆனால் டிஎன்பிஎஸ்சி கடந்த 11ஆம் நாள் வெளியிட்ட அறிவிப்பில் காலி இடங்களின் எண்ணிக்கை 480 மட்டுமே உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த வகையிலும் போதுமானதல்ல. தமிழ்நாட்டில் இத்திட்டம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 6 லட்சம் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பணியிடங்கள் 4ஆம் தொகுதியை சார்ந்தவை. இவற்றை நிரப்புவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அதை செய்யவில்லை. டிஎன்பிஎஸ்சி 4ஆம் தொகுதி தேர்வு 2 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் நடக்கிறது. இடைப்பட்ட காலத்தில் 15,000க்கும் கூடுதலான 4ஆம் தொகுதி பணியாளர்கள் ஓய்வு பெற்றிருப்பார்கள். அவ்வாறு இருக்கும்போது வெறும் 7,024 பணியிடங்களை மட்டும் நிரப்புவது நியாயமல்ல. ஒரு தேர்வை 16 லட்சம் பேர் எழுதுகிறார்கள் என்பதிலிருந்தே தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே தேர்தல்களின் கோரிக்கையை ஏற்று டிஎன்பிஎஸ்சி நடத்திய தேர்வின் மூலம் நிரப்பப்படவுள்ள 4ஆம் தொகுதி பணியிடங்களின் எண்ணிக்கையை 15,000ஆக அரசு உயர்த்துகிறது. உதவித்தொகைக்காக காத்திருக்கும் 1 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாதம் ரூபாய் 2000 பராமரிப்பு தொகை வழங்கப்படுகிறது. வருவாய்த்துறை சார்பில் மாதம் ரூபாய் 1500 ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகைகளை தங்களுக்கு வழங்க கோரி 1 லட்சத்துக்கும் கூடுதலான மாற்றுத்திறனாளிகள் கடந்த 1.5 ஆண்டுகளாக விண்ணப்பித்திருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்க அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாற்றுத்திறனாளிகளில் பெரும்பான்மையினருக்கு உறுதியளிக்கப்பட்ட ஊதியம் எதுவும் இல்லை. அரசு சார்பில் வழங்கப்படும் உதவித்தொகைதான் அவர்களின் வாழ்வாதாரம் ஆகும். இத்தகைய நிலையில் உள்ளவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை உரிய காலத்தில் வழங்காமல் தாமதிப்பது நியாயமல்ல. மகளிர் உரிமைத் தொகையை வழங்க அதிக நிதி தேவைப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உதவித்தொகை கிடைக்காமல் பாதிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகள் பலமுறை போராட்டம் நடத்தியும் அவர்களுடன் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை செயலாளர் பேச்சு நடத்தியும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்த சிக்கலில் முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு 1.5 ஆண்டுகளாக காத்திருக்கும் மாற்றுத் திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உடனடியாக வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சொத்து வரியை மீண்டும் உயர்த்த திட்டமா? மாபெரும் போராட்டம் வெடிப்பு. தமிழ்நாட்டில் நகர்ப்புற பகுதிகளில் சொத்து வரியை மேலும் 6 விழுக்காடு உயர்த்த நகராட்சி நிர்வாகத்துறை முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசிடம் முறைப்படியான அனுமதி கோரப்பட்டிருப்பதாகவும் அனுமதி கிடைத்தவுடன் வரி உயர்வு அறிவிப்பு வெளியாகும் என்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் கூறியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே கடந்த 2022ஆம் ஆண்டில் தமிழ்நாடு முழுவதும் 150 விழுக்காடு வரை சொத்து வரி உயர்த்தப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு முறை சொத்து வரி உயர்த்தப்படுவதை அனுமதிக்க முடியாது. தமிழ்நாட்டில் மின்சார கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ஒரே தேர்தல் திட்டத்தை வந்து அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதில் பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்கள், ஐயங்கள் இதையெல்லாம் போக்கணும், மத்திய அரசு போக்கணும். அதில் எங்களுடைய கருத்து என்னன்னா, pattali makkal கட்சியுடைய கருத்து அது ப்ரொபோர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் ஒவ்வொரு கட்சியும் அதாவது வேட்பாளர் நிறுத்துறதுக்கு பதிலாக வேட்பாளரை பின்னால் நிறுத்திடுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் விழுக்காடு ஓட்டு கிடைக்குதுன்றதை வச்சு அவங்க முடிவு பண்ணுவாங்க. கட்சிகளுக்கு வாக்களிக்கிறது, வேட்பாளர்கள். இது பல நாடுகள், 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உலகத்தில் இருக்குது. இதை நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். இதெல்லாம் அது ஒரு பக்கம். இதில் பல சிக்கல்கள் இருக்குது. இந்த சிக்கல்கள்லாம் தீர்த்த பிறகு தெளிவாக சொல்லுவோம்.
இந்த மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவம் தொடர்ந்து நிலையில ராமேஸ்வரம் மீனவர் மொட்டை அடிக்கப்பட்ட சம்பவம் ஒரு
ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கோம். இதற்காக மத்திய மாநில அரசுகள் சரியான நடவடிக்கை எடுக்கணும். நான் பொதுமக்கள் இருக்குது, கண்டிக்கலை. இன்னொன்று, இந்த கச்சத்தீவை நம்ம தார வார்க்காம இருந்தால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்பட்டது. அப்போ தார வந்துட்டாங்க கச்சத்தீவை. அதுக்காக நான் போராட்டம் முதல்ல இறங்கி கச்சத்தீவை மீட்போம் என்ற போராட்டத்தை நான் பண்ண போய்
ஐயா, தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து கஞ்சா மது பத்தி எதிர்ப்பு சொல்லிட்டு வரீங்க. ஆனா பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில மதுவும் கஞ்சாவும் உச்சபட்ச போதையும் அதிக அளவு நடமாடுன்னு சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி வார இறுதி நாட்கள்ல வந்து மிகப்பெரிய பார்ட்டி நடக்குது, உச்சபட்ச போதை நடக்குதுன்னு சொல்லிட்டு தகவல் வந்துருக்கு.
இதுதான் வளர்ச்சி. வளர்ச்சின்னு சொன்னா இதான் வளர்ச்சி. நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கோம். இதுதான் பெரிய வளர்ச்சி. அதாவது மனிதர்களை, மக்களை, இளைஞர்களை, சிறுவர்களை, சிறுமிகளை எல்லாம் திட்டம் போட்டல, திட்டம் போடாமையே இவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. அது உன்னை நான் மிஞ்சுகிறேன் என்று அந்த அரசு சொல்வதாகத்தான் அர்த்தம். தமிழ்நாட்டை விட இங்கே எந்த வகையிலும் இது நாங்கள் இந்த கஞ்சா மதுதான் ஆரம்பத்தில் இருந்து அது கூட நான் சொல்லிட்டு மது இருக்கக்கூடாது, புதுச்சேரியில் மாநிலத்தில் இருக்கக்கூடாது. இப்போ கூட கஞ்சாவும் வந்துட்டு ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. ஆக மனித குலத்திற்கு மிகப்பெரிய கேடு வந்துருக்கு. இதை எப்படி இந்த மாநிலங்கள் அல்லது அரசுகள் இதை செயல்படுத்த போறாங்க, ஒழிக்க போறாங்க? எங்ககிட்ட திட்டம் இருக்கு, எங்களை கிட்ட நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் ஒரே வாரத்தில் ஒழிக்க முடியும் எங்களால். ஒரே வாரத்தில் எப்படி ஒழிப்போம்? ஆமாம், அதிகாரிகள் எல்லாம் தூக்கி நாங்கள் என்ன நாடு சொன்னோம்,
ஜிம்பாப்வே.
ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே.
ஜிம்பாப்வே.
அந்த அந்த நாட்டுக்கு போட்டுடணும். அங்கே அனுப்பிச்சோம், தண்ணியே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நாள் களி மட்டும் கொடுத்துடணும் ஒரு மொத்தம்.
மொத்த கொடையை கொடுத்துட்டு தண்ணி கொடுக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி இவங்களாக தான் இங்கே தண்ணி கொடுக்கக்கூடாது. இது எல்லாரையும் எடுத்துட்டு புதுசாக நியூ ரெக்ரூட்மெண்ட். இப்போ எல்லாம் நிறைய படிச்சுட்டு இளைஞர்கள் இந்த நம்ம இந்த கொள்கையில் ஆர்வமாக இருக்கிறாங்க. கஞ்சா ஒழியணும், மது ஒழியணும் அப்படின்ற போதைப் பொருள் ஒழியணுன்ற அந்த நோக்கத்தில் இருக்கிற பல இளைஞர்கள் இன்னைக்கு பட்டதாரி இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களாம் ரெக்ரூட் பண்ணி அந்த வேலைக்கு இவங்களெல்லாம் நான் சொல்ற மாதிரி அந்த மார்பத்தில் கட்டாய ஓய்வு சும்மா இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப தப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு 10 வருஷம் சிறை தண்டனை கொடுக்கும்.
மத்திய அரசு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அந்த அதோட கோப்புல வந்து இந்தியில வந்து மாற்றம் செஞ்சு வரதா வந்து அமித்ஷாவே வந்து சொல்லியிருக்காங்க. தன்னுடைய துறையில இருக்கக்கூடிய கோப்புகளை முழுமையா இந்தியில மாற்றி 3 ஆண்டு காலம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது நாங்கள் அப்போ வந்து சொல்லியிருக்கோம், ஒரு மொழி கொள்கை, உன்னத கொள்கை, இருமொழி கொள்கை, ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை, மோசடி கொள்கை தானே.
ஐயா, இதை உறுதிப்படுத்துற
இது எவ்வளோ நாள் சொல்லிக்கணும்? ஆரம்பத்தில் சொல்லிக்கணும்.
ஐயா, இதை உறுதிப்படுத்துற போல கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலங்கள்ல தமிழகத்தில் கூட இயக்கப்பட்ட ரயில்கள் எல்லாமே தமிழ்ல பேர் வச்சாங்க. வைகை, வைகை, முத்துநகர், பொதிகை பேர் வச்சாங்க. கடந்த 10 ஆண்டுகள் வந்து தமிழகத்தில் இயக்கப்பட்ட ரயில்கள் வந்தே பாரத், தேஜஸ் இந்த மாதிரிலாம் பேர் வச்சு வராங்க. 39 40 எம்பிகளை வச்சு திராவிட கட்சிகள் இதை பத்தி வாயே திறக்காம இருக்காங்க. தமிழுக்காக போற நாம தான், நாம என்ன பண்ண போறோம்?
வாயை தர மாட்டோம்னா உண்மையாக
நாம தான் கொடுக்கணும். நாம பேசலாமே, நாம பேசலாமே. தமிழ்ல பேர் வைக்கிறோம்னு சொல்லி நாம ஏதாவது முயற்சி எடுக்கலாமே.
ஆமாம், சொல்றேன் அதே தான். வள்ளுவர் கோட்டத்திலிருந்து மதுரை வரைக்கும் தமிழனை சிலையிலிருந்து போனாங்க, தமிழை தேடி போனாங்க. அது அந்த மாதிரி எனக்கு என்னை விட தமிழை வளர்க்கணும் அப்படின்றது ஆர்வம் உள்ள ஒரு கட்சி அல்லது ஒரு ஆள், ஒரு நபர் யாரா இருக்காங்க? யாருமே தொடர்ந்து பண்ணிட்டு வரோம்.
ஐயா, திண்டிவனத்துல அமைக்கப்படுற புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்து ஓமந்தூரார் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப அவருடைய பெயரை மறைக்கணுன்றதுக்காக கலைஞருடைய பேரை சிபாரிசு பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கு.
இது ஓமந்தூரார் பேர் தான். ஏன்னா ஓமந்தூரார் முன்னால், அதாவது முதலமைச்சர்கள் இருந்தாலும் கூட அவருக்கு முன்னால ஒருத்தர் ஒரு எழுத்து போடுவாங்க, உத்தமர் ஓபி ராமசாமி ரெட்டியார். எவ்வளவு முதலமைச்சர் இருந்தால் கூட அவர் உத்தமர்னு சொல்றாங்க, உத்தமர் சொல்லி. அதனால அவர் பேர் தான் இருக்கணும். நீங்க சொல்ற மாதிரி கலைஞர் பேரை வேற ஒருத்தர் வச்சுட்டு போகலாம், வைக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கு. அவர் பேரை வைக்கட்டும் நான் வேணாம்னு சொல்றேன். ஆனால் முடிவு பண்ணாத அவருடைய சொந்த ஊர் பக்கத்தில், சொந்த ஊர் ஓமந்தூர். ஓமந்தூர் இப்போ நீங்கள் சொல்றது ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், 8 கிலோமீட்டர் இருக்கும். அதனால் ஓபிஆர் பேரை வைக்கிறது தான் அது.
மதுவிலக்கு மாநாட்டிற்கு திமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. மதுவிலக்கு மாநாட்டிற்கு திமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இது எப்படி?
சாராய கடை விற்கிறவங்க, சாராயத்தை காசுல ஆலைகள் வச்சிருக்கிறவங்க, சாராயம் தகுதி இல்லாத தடை இல்லாமல் எங்கே பார்த்தாலும் கடை வச்சிருக்காங்க. அழைப்பு விடுத்துறது அதான் அவனுடைய கொள்கை, அவனுடைய கொள்கை.
பொருத்தமானதுதான்.
பொருத்தமானதா? பொருத்தமானது. அருள்.